முத்து என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா, இவர் வந்து இப்போ தொழிலாளியாக வந்துட்டார்ல, இங்கேயும் வந்துட்டு சௌந்தர்யா பின்னாடியே வராங்க. அப்போதையே செலெக்ஷன் அப்போவே சௌந்தர்யா ரொம்ப இதாக பண்ணியிருப்பாங்க முத்து கிட்ட. அதாவது முதல்ல எல்லாரும் பேசிட்டோம், அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்லணும்னு. உடனே முத்து கேட்பாரு, அது எப்படி நீங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு. உண்மை தானே, யாரோட ஓட்டு ஃபஸ்ட்டு சொல்லணுங்கிறது சௌந்தர்யா டிசைட் பண்ண முடியாதுல்ல, முத்துக்குமரனுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே வந்துட்டு முத்துக்குமரன் சொல்லுவார், நீங்கள் எப்படி அதை டிசைட் பண்ண முடியும், எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா நான் சொல்லுவேன்னு முத்து சொல்லுவார். உடனே சௌந்தர்யா வந்துட்டு இனிமேல் தலையாட்ட மாட்டோம், நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் நாங்கள் தலையாட்டுறதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படிம்பாங்க. அப்போ முத்து கேட்டிருப்பாரு, தலையாட்டுறதுக்கு அப்போ இவ்வளோ நேரம் ஏன் தலையாட்டினீங்கன்னு. உடனே சௌந்தர்யாக்கு அசிங்கமாக போகும். கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப ஜாக்லினும் சௌந்தர்யாவும் அப்படியே ஏதோ அங்கே இருக்கும்போதே பேக் பைட் பண்ணுவாங்க. உடனே முத்து கேட்பாரு, முதல்ல புரணி பேசுகிறத நிறுத்துங்க அப்படிம்பாரு. உடனே ஜாக்லின் வந்து புரணி கரணிலாம் ஏன் பெரிய வார்த்தை யூஸ் பண்ணுறீங்கன்னு. உடனே நான் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் பக்கத்துலேயே இருந்துட்டு ஒருத்தர் இப்படி பின்னாடி பேசினா நான் எப்படி பேச முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ரொம்ப லாஜிக்கலான பாயிண்ட். உடனே எல்லாரும் வருவாங்க, இவர் புரணி பேசுகிறதே இல்லையா, யாரை பற்றியும் பேசுகிறதே இல்லையான்னு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு மீட்டிங்கில் அவர் பேசும்போது அவரை பற்றியே ரெண்டு பேர் இப்படி குசு குசுன்னு பேசினா அவரால் எப்படி பேச முடியுங்கிறத அவர் கேட்குறாரு. அதுக்கப்புறம் இப்போ தொழிலாளியாக இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே உட்காந்துட்டு பாரு. இப்போ சௌந்தர்யா அங்கே வந்துட்டு சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ண வந்துட்டீங்க அப்படி இப்படின்ட்டு சௌந்தர்யா வந்துட்டு முத்துக்குமரனை வம்பிழுப்பாங்க. அப்போ வந்துட்டு முத்துக்குமரன் கேட்பார், நீங்கள் மேனேஜர்ஸில் நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்? உடனே நான் மேனேஜர் டிபார்ட்மெண்ட் அப்படிம்பாங்க சௌந்தர்யா. உடனே மேனேஜரில் எந்த டிபார்ட்மெண்ட் மேம் அப்படின்னோடனே இவர் வந்து அவங்க முழிச்சிட்டே இருப்பாங்க. முழிச்சிட்டு நான் டிசிப்ளின், உடனே அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குங்கிறதே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு முத்துக்குமரன் கேட்பார். அப்போ சிரிப்பாங்க. உடனே டிசிப்ளின் டிபார்ட்மெண்ட் அப்படிம்பாங்க. உடனே நீங்கள் டிசிப்ளின் டிபார்ட்மெண்ட் அவங்கள பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லுவார். உடனே சௌந்தர்யாக்கு அசிங்கமாக போகும். உடனே வந்து சொல்லுவாங்க, நீங்கள் இங்கே இருந்தாவது மற்றவங்களெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ண விடுங்க, மற்ற எல்லாருக்கும் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுங்க, நீங்கள் மட்டுமே பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்காதீங்கன்னு. இவங்க தான் எல்லா சண்டையிலையும் வந்து மூக்க நுழைச்சி மூக்க நுழைச்சி ஜாக்லினோட ஸ்க்ரீன் ஸ்பேஸை ஃபுல்லாக பிடுங்கி இவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் மற்றவங்களுக்கும் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுங்க, நீங்களே பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்காதீங்க அப்படின்ட்டு. உடனே முத்துக்குமரன் சொல்லுவார், நான் அது இதில் என்ன மேடம் இருக்குது, அது எப்படி மற்றவங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணணுன்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பார். உடனே நீங்கள் ஓரமாக ஒதுங்கி போய் நில்லுங்க அப்படிம்பாங்க. உடனே முத்து கேட்பார், நான் ஓரமாக ஒதுங்கி போய் நின்னா அப்புறம் எப்படி மேடம் இப்போ நான் பெர்ஃபார்ம் பண்ண முடியாமல் ஆகிடும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே அவங்க சௌந்தர்யா எப்படி சிரிப்பாங்க, இப்போ நீங்கள் பண்ணுறீங்களே இதுக்கு பேர் தான் பர்ஃபார்மன்ஸா எக்ஸ்ப்ரெஷனா அப்படி இப்படின்னு சொல்லி செம்மையாக ஓட்டி விட்டுருவார். அவங்க பொறாமையில் அப்படியே இப்போ சௌந்தர்யாவுக்கு பொறுக்க முடியல, பொறாமையில் ஒன்றுனா முத்துக்கு கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. முத்து அதுக்கு சிரித்த முகத்தோட கவுண்டர் கொடுக்குறாரு. இதில் நிறைய பேர் வந்து சௌந்தர்யா வந்து முத்துவை ஓட விட்டுட்டாங்களாம். எங்கப்பா ஓட விட்டாங்க? சௌந்தர்யா தான் வயிறு எரிஞ்சு வயிறு எரிஞ்சு பொறுக்க முடியாமல் கொதிச்சு கொதிச்சு பேசுகிறாங்க. முத்து வந்து சிரிச்சுக்கிட்டே கூலாக காமாக தான் பேசுகிறாரு. ஸோ சௌந்தர்யா தான் அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க, முத்து டென்ஷன் ஆகவே இல்லை. அது நிறைய பேத்துக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் அதை நோட்டீஸ் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.